Radheshyam. வணக்கம் மக்களே, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது கேட்டுட்டு இருக்கிறது நம்ம divine Drops கிருஷ்ணாஸ் விஸ்டமோட போட்காஸ்ட் Bhagavad Gita chapter டூவோட சாரஹம்சம் சம்மரி. ஓகேங்களா? சோ நாம முதல் அத்தியாயத்துல என்ன பார்த்தோம்? குருஷேத்திர யுத்த ஸ்தலத்துல ரெண்டு சேனைகளுக்கு மத்தியிலையும் கிருஷ்ணர் வந்து ரதத்தை செலுத்தி அந்த ரதத்துல இருந்து அர்ஜுனன் எல்லாரையும் விஷுவலைஸ் பண்ணி பார்த்து பரிதவிச்சு போய் எமோஷனல் இன்ஸ்டபிலிட்டி ஆகி ஒரு சின்ன ராஜ்யத்துக்காக இவங்க கூட எல்லாம் நான் சண்டை போடணுமான்னு சொல்லி வேர்த்து விறுவிறுத்து கை நடுக்கத்தோட இருந்து பல மன சஞ்சலங்களுக்கு ஆளாகி பரிதவிச்சு தொண்டை தண்ணி வற்றி பேச முடியாமல் தவித்து யானை சாய்ந்ததை போல் ரதத்தில் சாய்ந்தான். அவனோட காண்டிப வில்லும் கீழே விழுந்தது. இதுதான் ஃபர்ஸ்ட் அத்தியாயத்தோட சீன். நம்மளுக்கு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட். சோ இப்போ இந்த செகண்ட் அத்தியாயம், அத்தியாயம் ரெண்டு என்ன அப்படின்னா sankhya yoga அப்படின்னு சொல்லுவாங்க, analytical knowledge. இந்த ரெண்டாவது அத்தியாயம் தான் ஹார்ட் ஆஃப் the Geetha அப்படின்னு சொல்லலாம். நம்ம உடம்புல எப்படி இதயம் ரொம்ப முக்கியமோ அந்த மாதிரி கீதைக்கு இது ஹார்ட். ஏன்னா அனாலிசிஸ் லைஃப்லயும் சரி, நம்மளோட பர்சனல் லைஃப்லயும் சரி, நம்மளோட ப்ரொஃபஷனல்லையும் சரி, அனாலிசிஸ் அனாலிட்டிக்கல்ஸ்னு ஒண்ணு இல்லைன்னா நம்ம லைஃபை வந்து நடத்தவே முடியாது. ஸோ லைஃபோட analytical knowledge ஸ்டார்ட்ஸ் here. கீதையோட உபதேசமே இங்க இருந்து தான் ஆரம்பிக்குது. கிருஷ்ணர் இங்கதான் பேச போறார். ஓகேங்களா? சோ மக்களே, இந்த வீடியோ ஃபுல்லா என் கூடவே இருங்க. ஏன்னா கிருஷ்ணர் பேசுறாரு, என்ன பேச போறார், அதை எப்படி நம்ம லைஃப்ல நம்ம யூஸ்ஃபுல்லா இம்ப்ளிமெண்ட் பண்றதுன்றதெல்லாம் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். சோ அதனால வீடியோ ஃபுல்லா என் கூடவே இருங்க. உங்க மனசுக்கு இந்த விஷயம் கண்டிப்பா பிடிக்கும். நம்ம ஒரு ஸ்ட்ராங் கம்யூனிட்டி பில்ட் பண்ண சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ chapter -2 இப்ப விஷுவலைஸ் பண்ணுங்க. என்ன விஷுவலைஸ் பண்ணணும்? ஆல்ரெடி ரெண்டு சேனை, கௌரவ பாண்டவ சேனைக்கு மத்தியில நம்மளோட ஹீரோ கிருஷ்ணா வந்து ரதத்தை நிப்பாட்டி நின்னுட்டு இருக்காரு. அர்ஜுனா அப்படியே விழுந்து கிடக்குறான். அவனோட காண்டிபம் ஒரு பக்கம் விழுந்து கிடக்குது, அர்ஜுனா ஒரு பக்கம் மூர்ச்சை அடைஞ்சு விழுந்து கிடக்குறான். அர்ஜுனனோட எமோஷனல் இன்ஸ்டபிலிட்டியை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அப்படியே எதிர்க்க எல்லாரையும் பாக்குறான். போர் பண்ண ரொம்ப தைரியமா வந்த அர்ஜுனன் அவங்க எதிரில இருக்க தாத்தா பீஷ்மர், ஆச்சாரியா துரோணர், அவனோட சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன்கள்னு சொந்த பந்தங்கள் எல்லாம் பார்த்து மனக்குழப்பத்துக்கு ஆளாயிட்டான். எப்பவுமே மக்களே, மனக்குழப்பம் ஒரு தெளிவடைந்த முடிவை எடுக்க விடாது, எடுக்கவும் கூடாது. சோ இங்க வந்து அர்ஜுனன் சரண்டர் ஆயிட்டான். ஆத்ம சமர்ப்பணம், சரண்டர் ஆயிட்டான். கிருஷ்ணா, என்னால போர் செய்ய முடியலப்பா, என்னால போர் செய்ய முடியல, என் மனசுக்கு எது சரி எது தப்புன்னு எனக்கு தெரியல, என்னோட மைண்ட் எல்லாம் பிளாங்க் ஆன மாதிரி இருக்கு, எனக்கு இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு எனக்கு தெரியல, என்னால எந்த முடிவும் எடுக்க முடியல, என்னால யோசிக்க முடியலன்னு அப்படியே ஃப்ரீஸ் ஆகி உட்கார்ந்துட்டான். அர்ஜுனன் உட்கார்ந்த அந்த இடம், அர்ஜுனன் மூர்ச்சையான அந்த இடத்துலதான் கிருஷ்ணர் பேச ஆரம்பிக்கிறார். கிருஷ்ணர் கூட பாருங்களேன், அர்ஜுனன் கேட்ட அப்புறம் தான் அட்வைஸ் கொடுக்குறாரு. இதுவே நமக்கு ஒரு பெரிய விஷயங்க. யாருக்குமே நம்ம ஃப்ரீ அட்வைஸ் கொடுக்க கூடாது. பகவான் கிருஷ்ணர் கூட ஃப்ரீயா அட்வைஸ் கொடுக்கல. அர்ஜுனன் வந்து நான் என்ன செய்யணும்னு எனக்கு நீ சொல்லு கிருஷ்ணா, பிளீஸ் கைட் மீ அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் சாஷ்டாங்கம்மா கிருஷ்ணர் பேச ஆரம்பிக்கிறார். என்ன பேசுறார் அப்படின்னா, இங்கதான் கீதையோட உபதேசமே ஸ்டார்ட் ஆகுது. இந்த ரெண்டாவது அத்தியாயம் வந்து மெயினா நான் இன்னும் பிராக்டிக்கலா நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, இது வந்து ஹியூமன் சைக்காலஜி, அதாவது மனவியல் பிளஸ் ஆன்மீகம் ரெண்டுத்துக்குமே கனெக்ட் ஆகிற ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு டாபிக்னு சொல்லலாம் இந்த sankhya yoga. அதனாலதான் this is art of Gita அப்படின்னு சொன்னேன் நான், சரிங்களா? சோ இது வந்து லைஃப்ல, நம்மளோட லைஃப்லயே நம்ம நிறைய இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய நிறைய லைஃப் லெசன்ஸ் எல்லாம் இங்கதான் ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் லெசன் வந்து என்ன அப்படின்னா, ஆத்ம நித்தியம் அப்படின்னு சொல்லி ஆத்மாவோட சோல் சயின்ஸை பத்தி சொல்றாரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது அர்ஜுனன் வந்து மனக்குழப்பத்துல இருக்கான். என்ன, எதிரில இருக்க பீஷ்மர் தா என் தாத்தா, அவரை நான் கொல்லணுமா, துரோணரை நான் கொல்லணுமா, அஸ்வதாமனை கொல்லணுமா, துச்சாதனன் துரியோதனன் இவங்க எல்லாம் என் பங்காளிங்க, நான் கொல்லணுமா அப்படிங்கிற அந்த கேள்விக்கு பகவான் சொல்றார், உடல் தான் அழிய போகிறது, ஆத்மா இல்ல. சோ ஃபர்ஸ்ட் இங்க ஸ்டார்டிங் லெசன் எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நாம யார், who are we, who am I அப்படிங்கிற கேள்விக்கு கிருஷ்ணர் இங்க பதில் சொல்றார். சோ நாமெல்லாம் யாருங்க? I am Prema, you are Krishna, you are Arjuna. That is not identity. We are jivatmas. நான் ஒரு ஜீவாத்மா, பரம்பொருள் கிருஷ்ண பரமாத்மாவோட அங்கம். We are part and parcel of Krishna. அதனாலதான் அவர் அவரோட சாயலை போலவே நம்மள படைச்சிருக்கார். சோ நாம ஒரு ஜீவாத்மாங்கிற முதல் சயின்ஸ், முதல் லெசன், முதல் விஷயத்த கிருஷ்ணர் இங்க உபதேசம் பண்ண ஆரம்பிச்சுட்டார். அந்த ஆத்மா சயின்ஸையே வந்து நிறைய ஸ்லோகங்கள்ல சொல்லிட்டு வர்றார். ஆத்மா வந்து அழியாதது, ஆத்மா எப்பவுமே நிலையான நித்திய ரூபத்துல இருக்கு, ஆத்மாவை யாரும் அறுக்க முடியாது, வெட்ட முடியாது, குத்த முடியாது, அடைக்க முடியாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் ஆத்மா சயின்ஸை பத்தி சொல்றாரு. சோ நாம எல்லாருமே புரிஞ்சுக்கணும், நாம ஒரு ஆன்மா, நம்மளோட இந்த உடம்புன்றது ஒரு சட்டையை போல மாறுமே தவிர, யோனி யோனிக்கு மாறும், இப்ப ஜென்ம ஜென்மத்துக்கு மாறுமே தவிர, அந்த உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மா வந்து எப்பவுமே நிலையான நித்திய ரூபத்துலதான் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெளிவா சொல்றாரு. சோ நீ வந்து யாரையும் சாகடிக்க போறது இல்ல, அழிய போகிற அந்த உடலை தான் நீ அழிக்க போற. சோ பாவம் உனக்கு எதுவும் வந்து சேர போறது இல்ல அர்ஜுனா, நீ உன் கடமையை செய்ய ரெடி ஆகு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ நாம எல்லாம் ஆன்மா அப்படிங்கறத நீங்களும் புரிஞ்சுக்கோங்க, சரியா? இந்த ஊரோ இந்த உலகமோ இந்த உடம்போ நம்மளோட ஐடென்டிட்டி இல்லைங்க. ஜாதியோ மதமோ நம்மளோட ஐடென்டிட்டி இல்லைங்க. We are all souls, part and parcel of our Paramatma. இதுதான் நம்மளோட ஐடென்டிட்டி. இதுதான் ஃபர்ஸ்ட் அனாலிசிஸ், ஓகேங்களா? ரெண்டாவது வந்து பகவான் என்ன சொல்றார் அப்படின்னா, கடமையை செய், do your duty. கர்மண்யேவ அதிகாரஸ்தே மா ஃபலேஷு கதாச்சன. சோ கடமையை செய்ய, கடமை உன்னோட கையில இருக்கு, கடமையை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உன் கையில இருக்கு, உன்னோட கண்ட்ரோல்ல இருக்கு. ஆனா கடமையை செஞ்சிட்ட பிறகு பலனை எதிர்பார்க்கறது தப்பு, அது உன்னோட கண்ட்ரோல்ல இல்ல. சோ அது ஏன் அந்த மாதிரி எதிர்பார்க்க கூடாதுன்னா, அன்வான்ட் ஸ்ட்ரெஸ் ஃப்ரஸ்ட்ரேஷன் அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால கடவுள் சொல்றாரு, நீ ஒரு சத்திரியன், உன்னோட பிரஜைகளை காப்பாத்த, தர்மத்தை காப்பாத்த யுத்தம் செய்ய வேண்டியது உன்னோட கடமை. சோ அதனால இந்த கடமையை நான் செஞ்சு இவங்களை சாகடிச்சா எனக்கு பாவம் வரும்னு எதிர்பார்க்காத. That is not depend on you, just you fight for your right அப்படின்னு சொல்லி சொல்றாரு. Do your duty, ஓகேங்களா? அடுத்து வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம லைஃப்க்கு இது ரொம்ப ரொம்ப தேவை, சமபாவனைய வளர்த்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. அதாவது நம்ம எல்லாம் என்ன பண்றோம், லைஃப்ல ஒரு ஹாப்பினஸ் வந்தா அப்படியே வானம் வரைக்கும் ஜம்ப் ஆயிடுறோம், ஏதாவது ஒரு சோகம் வந்தா அப்படியே கீழே தர வரைக்கும் விழுந்துடுறோம். அந்த மாதிரி இல்லாம வெற்றியோ தோல்வியோ எதுவா இருந்தாலும், புகழ்ச்சியோ இகழ்ச்சியோ எதுவா இருந்தாலுமே சமமா நியூட்ரலா இருக்க பழகிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ இந்த நியூட்ரலா இருக்கிற ஒரு குணம் நமக்கு எப்படி வரும்? எந்த ஒரு விஷயத்துலயுமே அட்டாச்மெண்ட் இல்லாத நம்ம தாமரை பூ மாதிரி இருந்தோம் அப்படின்னாதான் நமக்கு இந்த நியூட்ரலான ஸ்டேட்டை நம்ம அட்டா நம்ம அட்டைன் பண்ண முடியும். அப்போ உங்களுக்கு வைரமோ ஒரு வேல்யூவா தான் தெரியும், கல்லும் ஒரு வேல்யூவா தான் தெரியும். சோ இந்த மாதிரி ஒரு சமபாவனைக்கு வளரணும்னா நாம ஒரு யோகி ஆகணும். யோகி ஆகணும்னா கிருஷ்ண உபதேசத்தை எல்லாம் கேட்கணும், லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஸ்லோலி நீங்க கீதையை படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்குள்ள இம்ப்ரூவ் ஆயிடுங்க. சோ இந்த மாதிரி சமபாவனை வச்சோம் அப்படின்னா நம்ம லைஃப்ல அன்னெசரியான ஸ்ட்ரெஸ், ஃப்ரஸ்ட்ரேஷன், நெகட்டிவ் எமோஷன்ஸ்க்கு எல்லாம் இடம் இல்லாம, யாரோ என்னை ஏமாத்திட்டாங்க, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது இது ஆகல, அந்த மாதிரி ஒரு அட்டாச்மெண்ட் இல்லாம எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லாத ஒரு ஹாப்பி லைஃபை நம்ம லீட் பண்ணலாங்க. சோ அதனால சமபாவனை அப்படிங்கிறத சொல்றாரு. அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் அத்தியாயம் வந்து கர்மயோகம், மூணாவது அத்தியாயம். சோ அந்த கர்ம யோகத்தை பத்தியுமே ஒரு சின்ன ஹிண்ட் இங்க கொடுக்குறாரு. அதாவது கர்மயோகம் மீன்ஸ் ஆக்ஷன், ஓகே.
சோ அந்த ஆக்ஷன் எப்படி இருக்கணும்? எப்பவுமே நாம ஒரு வேலை செய்யறோம், ஈவன் நம்மளோட சயின்ஸே எடுத்துக்கோங்களேன், எந்த ஒரு ஆக்ஷன் ரியாக்ஷன் இருந்தாலும் ஒரு பர்பஸ் ஒண்ணு இருக்கும் இல்லையா? இப்போ நம்ம கெமிஸ்ட்ரியில ஒரு ஆசிடே இந்த சால்ட்டை இந்த ஆசிடை மிக்ஸ் பண்ணா இந்த ரிசல்ட் வருது, இது இதுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு பர்பஸ் இருந்தாதான் அந்த ஆக்ஷன் சக்சஸ் ஆகும். சோ பர்பஸே இல்லாத ஒரு ஆக்ஷன் வந்து யூஸ்லெஸ் அப்படின்னு கிருஷ்ணரும் சொல்றாரு. சோ எப்பவுமே ஒரு கர்மம், ஒரு கடமை, ஒரு வேலை செய்யறதுக்கு முன்னாடி அந்த வேலையை பத்தின அறிவு நமக்கு ரொம்ப முக்கியம். அறிவு இல்லாம வெறும் வேலை செஞ்சா அது யூஸ்லெஸ். சோ அறிவும் வேணும், ஆற்றலும் வேணும். அப்பதான் அது கர்ம யோகமா ஆகும், சிறந்த யோகமா ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ அர்ஜுனனுக்கு கடமைய உணர்ச்சிய கடவுள் வந்து தெளிவா சொல்லிட்டு இருக்காரு. அவன் ஃபைட் பண்ண வைக்கிறதுக்காக அவனுக்கு ஒரு ஒரு கிளாரிட்டியா கொடுத்துட்டு வர்றாரு. சோ நமக்குமே நாலேஜ் is power. கடவுள் அதுதான் சொல்றாரு. அறிவுன்றது, ஞானம்ன்றது நம்மளோட வாழ்க்கைய நாம லீட் பண்ணிட்டு போறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அறிவு இருந்தா மட்டும்தான் இது சரி இது தப்புன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அப்பதான் நாம வந்து ஓ நம்மளோட மனசை அமைதிப்படுத்தி வச்சுக்க முடியும். தேவையில்லாத ரெஸ்ட்லெஸ் மைண்ட், ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப் நம்மளோட இன்னர் பீஸை, இன்னர் ஸ்ட்ரென்த்தை தான் உடைக்குமே தவிர மத்தவங்களுக்கு இதனால எந்த நஷ்டமும் இல்லை. சோ நம்மளையே நாம அனலைஸ் பண்றதுக்கு இந்த analytical knowledge ரொம்ப முக்கியம். லாஸ்டா இது எல்லாத்தையும் கேட்டு அர்ஜுனனுக்கு கொஞ்சம் தெளிவு வருது. கொஞ்சம் தான், நிறைய இல்ல, கொஞ்சம் தெளிவு. இன்னும் நிறைய இருக்கு, பதினேழு அத்தியாயம் இருக்கு இல்லையா? சோ கொஞ்சம் கொஞ்சமா ஆயுதான் அவன் வந்து கர்ம யோகம், கர்ம சந்நியாச யோகம்னு கொஞ்சம் கொஞ்சமா அவர் சொல்லிட்டு வர்றாரு, எப்படி எல்லாம் சண்டை போடணும்னு. சோ மக்களே, இந்த வீடியோவை இதுவரைக்கும் நீங்க பார்த்துட்டு வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் பெரிய நன்றி. ஏன்னா இது உங்களுக்கும் மனசை தொட்ட ஒரு விஷயமா இருக்கிறதுனாலதான் நீங்க இவ்வளவு நேரம் என் கூட தங்கியிருக்கீங்கன்றத நான் நம்புறேன். கண்டிப்பா உங்க இதயத்தை தொட்டிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த விஷயம், இந்த செகண்ட் அத்தியாயம் chapter two analytical knowledge Sankhya Yogam, நம்ம லைஃப்லயே நிறைய நாம நமக்குள்ள அனாலிசிஸ் பண்ண வேண்டிய விஷயங்களை சொல்லுதுங்க. பிராக்டிக்கலி நாம நம்ம லைஃப்ல நாமளோட ஐடென்டிட்டியை தெரிஞ்சுக்கணும், நம்ம ஒரு ஜீவாத்மான்றது. ரெண்டாவது நம்மளோட கர்மம், நம்மளோட டியூட்டி என்ன, விதிக்கப்பட்ட கடமை என்னங்கிறத தவறாம செய்யணும், பலனை எதிர்பார்க்க கூடாதுன்றத சொல்லி கொடுக்குது. மூணாவது சுக துக்கத்துல சமயோகமா இருக்க இந்த அத்தியாயம் நமக்கு கத்துக் கொடுக்குது. அறிவும் செயலும் சேர்ந்து ஆற்றணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லி கொடுக்குது. சோ இந்த விஷயங்கள் எல்லாம் உங்க மனசுக்குள்ள எழுதி வச்சுக்கிட்டு உங்களோட லைஃப்லயும் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா நீங்களும் ஹாப்பி அண்ட் சக்சஸ்ஃபுல் லைஃபை லீட் பண்ணலாம். என்ன மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த இரண்டாம் அத்தியாயம் சாங்கிய யோகத்தை நான் இதோட சமர்ப்பணம் பண்றேன். மூணாவது நெக்ஸ்ட் பாட்காஸ்ட்ல நம்ம கர்ம யோகம், அதாவது அர்ஜுனன் எப்படி யுத்தம் பண்ண தயாராகிறான், ஆஹ் கிருஷ்ணர் எப்படி எல்லாம் அவனை பூஸ்ட் அப் பண்றாரு அப்படிங்கிறத நாம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் கிருஷ்ண பிரேமிகா ராதேஷாம். இந்த வீடியோவை மறக்காம பாருங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா கீதைங்கிறது நம்ம லைஃப்க்கு ஒரு பூஸ்ட்டுங்க, ஒரு டானிக். அது எல்லாருக்குமே வேணும். அவசியம் ஷேர் பண்ணுங்க. ராதேஷாம்.